மொதல் ஒரு ஆம்பளை பிள்ளை, இது ரெண்டாவது ஒரு ஆம்பளை பிள்ளையா வச்சிருக்கேன்.
மாவட்டத்தில் சிறந்த மாடுபிடி வீரர் முரட்டுக்காளை.
ஆ.
அவரே நம்ம மாடு வந்து நாங்கள் 10,000 ரூபா பணம் போட்டு அடிச்சப்ப அட்டன் பண்ணார்.
ம்.
அவரை உதச்சி கழட்டி போட்டு போணுச்சு. அன்னைக்கு
இப்போ இந்த காளை இறந்தாலும் நம்ம பட்டியல வச்சு சாமி மாதிரி தான் கும்பிடணும்.
ஆமாம், அது நிழல்லே இருக்கணும், எப்போ பார்த்தாலும் நிழல்லே இருக்கணும், வெயிலுக்கு போகக்கூடாது.
சரிங்க.
அதுக்கு தான் மாமரத்துக்கடியிலே வைக்கணும் அப்படின்றார் வயக்காட்டிலே.
ம். சரி சரிங்கம்மா. ம்.
நல்லபடியாகவே அது என்னென்ன செய்யணுமோ, அது உயிரோடு இருந்ததை விட அது இறந்த பிறகு என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செஞ்சு அப்படி வச்சிருக்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. பெரியவனே எங்கே இருக்கிற அப்படின்னா இது சவுண்டு விடும். இது சவுண்டு விடும்போது எந்திரிச்சு குந்திக்குவேன்.
ம் ம். ஆ இது முட்டி பரட்டி விட்டுருச்சே.
சின்ன கண்ணுக்குட்டியிலேயே அப்படியே வண்டி மாட்டோடய அப்படியே பரட்டி விட்டுருச்சு.
வந்து அவர் வந்து கூப்பிட்டு நம்ம பசங்கள்ட்ட வந்துட்டு சொல்லிட்டு போயிருக்காரு, நல்ல மாடு எனக்கு இருந்தாலும் அது என் கையில் பிடிபடும் அப்படின்னு சொன்னார். அவர்கிட்டே பிடிபடாத மாடு இது. யார் இது?
ஆ சரி.
அரியலூர் மாவட்டம் தான் முக்கியமாக. ஒரு அரியலூர் மாவட்டத்திலே ஒரு 70-80 வாடி கலந்துருக்கும்.
ஆ ஆ.
அதுதான் முக்கியமாக போகிற ஒரு அரியலூர் மாவட்டம் தான்.
அரியலூருக்கு தான் மெயினாக போகிறாரு.
ஆமாம், அங்கேயே கிடக்கும்.
போயிட்டாலே அங்கேயே கிடக்கும்.
மாடை கொண்டு போய் போட்டுருவாங்க, அவங்களே டோக்கனை வாங்கி அவங்களே அவுத்துக்குவாங்க மாட்டை.
அப்புறமா திணிச்சு 3 நாள் தீனியே எடுக்கல அதுக்கு.
ஆ விற்கிறோன்னு சொல்லவும்.
மோளை தளத்தோடு வந்துச்சு இந்த மாடு. ஜாமானை வாங்கிக்கிட்டு அந்த பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஊரை சுற்றி மோளத்தோட தொன்னை மந்திரம் சுற்றி வீட்டுக்கு வந்து
தாரத்தப்பட்டையோடு வந்துச்சு நல்லா.
சரி சரி, நல்லா சிறப்பாக வந்தது.
அம்மா ஊர்லேருந்து வந்து கேட்டாங்க 3.5 லட்சத்துக்கு.
ம் ம்.
காரில் 3 நாளாக நடக்கிறாங்க கூட எதுக்கு வச்சு.
ஆ ஆ. வணக்கம் உறவுகளே. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட ஆண்டவன் ஆசியோடு அன்று தொட்டு இன்று வரை தமிழனின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பாதுகாத்து வரும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
பெரம்பலூர் மாவட்டம் தொண்டமாந்துறை கிராமத்தைச் சேர்ந்த எஸ்.எஸ். சகாதேவன் ஐயா அவர்களின் காளை ஜல்லிக்கட்டில் அதிக வயதுடைய காளையோட வரலாறை இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வணக்கம்மா.
வணக்கங்க.
உங்கள் பேர் சொல்லுங்க.
கலைச்செல்வி
கலைச்செல்விங்களாம்மா. நம்ம மாடு பேருமா?
சார் சகான் விடுவார்.
சரி சரிங்கம்மா. இப்போ நம்ம மாடு எப்போம்மா எடுத்தது? இப்போ எத்தனை வருஷமாக மாடு நம்ம?
2005 எடுத்தது.
2005 எடுத்ததுங்களா?
சின்ன கண்ணூட்டி ஒரு மீசக்காரர்கிட்ட இருந்து கெடமாட்டில இருந்து பிடிச்சி தூக்கிட்டு அங்கேயே ஒரு 6 மாதம் நிப்பாட்டி தான் ஓட்டிட்டு வந்தார்.
ஆ
பையன் சின்ன பையனாக இருக்கா, மாட்டு காட்டுக்கு போய் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் 8 மாதம் ஆவற வரலும் அங்கே வச்சிருந்து இதை ஓட்டிட்டு வந்தார்.
சரி. ஆ ஆ.
2005 அவன் டிசம்பரில் பிறக்கிறான்.
ம்.
அதுக்கு முன்னாடி இந்த மாடு வாங்கிட்டாரு, இந்த கண்ணுக்குட்டியை வாங்கி அப்புறமா தான் இதை ஓட்டிட்டு வந்தார்.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ.
2005 இவன் டிசம்பரில் பிறந்தான். அதுக்கு முன்னாடி இது 6-8 மாதத்துக்கு முன்னாடியே இது அங்கே வாங்கி கட்டிட்டாரு.
ம் ம்.
அதுக்கு பிற்பாடு தான் ஓட்டிட்டு வந்தார் இதை.
சரி சரிங்க.
நான் அப்புறம் காட்டுக்கு போகணும், பையனை வச்சுக்கிட்டு போக முடியாது. எங்கள் மாமனார் கொஞ்சம் ரொம்ப போதக்காரரு, பார்த்துக்க மாட்டார்.
ம் ம். ஆ
இது அப்பயே ஆட்டுக்குட்டி ஆட்டம் எங்கள் மாடு இருந்துச்சு, எருத்த மாடு 2. அந்த மாட்டு கூடயே போகும், அடி ஊத்துலேயே போயிடும் வண்டி கூடயே.
சரிங்க. ஆ ஆ.
அந்த மாட்டை கடைசியில் அது இது முட்டி பிடிச்சிட்டு அதை வண்டி மாட்டோட அப்படியே பரட்டி விட்டுருச்சு.
ம்.
இது சின்ன கண்ணுக்குட்டியிலேயே அப்படியே வண்டி மாட்டோடய அப்படியே பரட்டி விட்டுருச்சு.
இது முட்டி பரட்டி விட்டுருச்சே.
எங்கள் மாமனார் மேலே சர்க்கரை ஏறி போயிடுச்சு.
ஆ ஆ.
அதுலேருந்து அவர் பிடிச்சே கட்ட மாட்டார், இதை தனியாகவே கட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
சரி.
இதை ரொம்ப சேட்டை பண்ணும் வயசெல்லாம்.
ம் ம். சரி சரிங்கம்மா. ம் ம்.
திரும்ப திரும்பாங்க.
ம்.
எங்கள் வீட்டுக்காரர் விற்கவே முடியாது. அப்போல்லாம் ஜல்லி மாடே இல்லை, வச்சுக்கிட்டே இருந்தார்.
ஆமாம் ஆமாம், அந்த காலத்தில் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தார்ல அதெல்லாம்.
ஆமாம், வச்சுக்கிட்டே இருப்பார்.
ஆ ஆ.
நான் விற்க மாட்டேன் விற்க மாட்டேன்னு வச்சுக்கிட்டே இருந்தார்.
ம்.
இவ்வளோ நாளும் வச்சுருந்துட்டார்.
சரி சரிங்க.
ஒரு என்னமோ ஊர்லேருந்து வந்து கேட்டாங்க 3.5 லட்சத்துக்கு.
ம் ம்.
காரில் 3 நாளாக நடக்கிறாங்க.
ஆ ஆ.
கூட எதுக்கு வச்சிருக்க, அது ஜல்லி மாடே இல்லையே விட்டுற அப்படின்னு.
ம் ம்.
அதெல்லாம் வேணாம், அது இருக்கட்டும் கொடு.
மாடு இப்போ இன்ன வரைக்கும் எவ்வளோ களத்துலம்மா கலந்துருக்கும்? இன்ன
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாலமேடு தான் போச்சு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாலமாடில் தாங்களா? எந்த வருஷத்துலம்மா போணுச்சு அது?
2018ண்ணே.
2018லேருந்து இப்போ போக ஆரம்பிச்சிருக்கு.
அதுக்கு முன்னாடி வேறு வேடிக்கை அடைச்சிருக்கோம்.
ஆ.
பெரிய வேடிக்கைன்னு போனது ஃபஸ்ட்டு பாலமேடு
இது
அதுக்கு முன்னே
18இல்.
கண்ணுக்குட்டிலே போயிடுச்சு.
கண்ணுட்டிலேருந்தே போக ஆரம்பிச்சிருக்கேன்.
8 கவரில் 10 கவரில் போகும். சின்ன கண்ணுக்குட்டியிலேருந்தே இது வேடிக்கையில் அவுத்து விட்டோம்.
சரிங்கம்மா.
ஆனால் ரொம்பவும் இன்ன வரலும் எங்கேயுமே பிடிபடலை. நல்லபடியாகவே போயிட்டு நல்லபடியாக வந்திருக்கு. 150 வேடிக்கைக்கு மேலேயே போயிருக்கோம்.
சரிங்கம்மா.
அரியலூர் மாவட்டத்திலேருந்து பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து தெரியாத இடமே இல்லை. இதை வந்து எஸ்எஸ் சகானா.
ஆ சரி, பெரம்பலூர் மாவட்டத்து தலை சிறந்த காளை.
ஆமாம், எஸ்எஸ் சகானாவே தெரியும்,
சரிங்கம்மா.
எஸ்.
சகா காலனாவே தெரியும் எல்லாத்துக்குமே.
ஆ ஆ சரிங்கம்மா.
அரியலூர் மாவட்டத்துலேருந்து சேலம் மாவட்டத்தில் எந்த மாவட்டத்துலேயும் இந்த மாட்டை தெரியாமல் இருக்காது. மாடெலாம் 3 லட்ச ரூபாய்க்கு 4 லட்ச ரூபாய்க்கு கேட்ட மாடு. நாங்கள் தராமல் மாடை ஒரு இது இது செத்தாலும் வீட்டில் சமாதி கட்டணுன்ட்டு மாடு வச்சுருக்கோம். மாடு நிறையா அவுத்துருக்கோம். திருமானூர் அந்த சைடு, மாதாக்கோட்டை, தஞ்சாவூர் சைடு எல்லா ஊர்லேயும் அவுத்துருக்கோம்.
ம். நம்ம பழைய ஓப்பன் வேடிக்கையெல்லாம் மாடு நிறைய கறந்து நல்லா அப்போ தான் நல்லா மாடு.
வேடிக்கை இல்லாத அன்னைக்கு கூட மாடு
பழைய வேடிக்கையிலலாம் நீங்கள் நல்லா உங்களுக்கு தெரியும், அரியலூர் மாவட்டத்தில் சிறந்த மாடுபிடி வீரர் முரட்டுக்காளை.
ஆ.
அவராலே
அவரே நம்ம மாடு வந்து நாங்கள் 10,000 ரூபா பணம் போட்டு அடைச்சப்ப அட்டன் பண்ணார்.
ம்.
அவரை உதச்சி கழட்டி போட்டு போணுச்சு. அன்றைக்கி வந்து அவர் வந்து கூப்பிட்டு நம்ம பசங்கள்ட்ட வந்துட்டு சொல்லிட்டு போயிருக்காரு, நல்ல மாடு எனக்கு இருந்தாலும் அது என் கையில் பிடிபடும் அப்படின்னு சொன்னார். அவர்கிட்டயே பிடிபடாத மாடு இது. யாரும் இது வரலையும் அட்டன் பண்ணது கிடையாது.
ஆ ஆ. தலை சிறந்த வீரர்கள்ட்ட பிடிபடாமல் மாடு வந்திருக்கு.
பிடிபடாத மாடு.
இந்த பெரம்பலூர் மாவட்டத்திலே ஒரு பேர் சொல்கிற காளை.
சகாதேவன் சொன்னால் யாருக்கும் தெரியாமல் இருக்காது. எஸ்எஸ் சகான்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மாட்டால், இந்த மாட்டுக்கு அப்புறம் எங்களுக்கு நாங்கள் ஸ்கெட்ச் குரூப்னு வச்சோம். எங்களுக்கு இந்த மாட்டால் பெருமை.
இந்த மாட்டால் பெருமை, உங்களுக்கு மாடால் பெருமை.
எங்களுக்கும் மாட்டால் பெருமை, மாட்டுக்கு எங்களால் பெருமை.
சரி சரிங்க. ஆனால் இன்ன வரைக்கும் நம்ம மாடு 100 150 வேடிக்கை மேலே கலந்துருக்குன்றீங்க.
ம்.
இந்த கலந்துக்கிட்டே சிறப்பான களம்னா எந்த களம்ண்ணே?
சிறப்பான கலனா பாலமேடு நல்லா கலனே. சைக்கிள் ஒரு மொத்தம் 11 ப்ரைஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இது கூட இன்னொரு ஜோடி ஒன்று இருந்துச்சு, அது இறந்துருச்சு.
சரி சரி
அந்த மாடு ரெண்டும் ஒன்றா தான் முடிச்சு. ரெண்டும் அங்கே பாலமேட்லேயும் நல்லா தான் வந்த மாடு.
சரி சரிங்க. இது
ஊரை சுற்றி மோள தளத்தோடு வந்துச்சு இந்த மாடு. ஜாமானை வாங்கிக்கிட்டு அந்த பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஊரை சுற்றி மோளத்தோட தொண்டமந்திரம் சுற்றி வீட்டுக்கு வந்து
தாரத்தாப்பட்டையோடு வந்துச்சு நல்லா.
சரி சரி, நல்லா சிறப்பாக வந்தது.
அந்த ப்ரைஸை வாங்கிட்டு வரப்போ அந்த மாதிரி வந்துச்சு. எல்லாம் மோளம் வச்சு ஊர்வலம் பண்ணி.
ஆ. பாலமேட்டில் கலந்துக்கிட்டு மாடை திருப்பி கூப்பிட்டு வரும்போதுங்களா? சரி
அப்படி தொண்டமந்திர சனமே எல்லாருமே வந்து மோளம்லாம் வச்சு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஊரை சுற்றி அந்த ஜாமான்லாம் தூக்கிக்கிட்டு ஊர் சனமே அது மாதிரி வந்துச்சு.
சரி சரி.
எஸ்எஸ் சகா கால ரொம்ப பெருமையாக வந்துருச்சு, பரவாயில்ல.
ஆ, நம்ம ஊர் பேரே வெளியில் கொண்டு வந்து நம்ம காளை.
தொண்டமாந்திர காலை எஸ்எஸ் சகானாவே நல்லாவே தெரியும், ஊருக்கே தெரியும்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. அப்புறம் என்ன வேறு எந்தெந்த ஊர்லாம் கலந்துருக்கு?
கள்ளக்குடி நல்லா வந்திருக்குது.
ஆ
விசுவக்குடியில் சூப்பராக வந்துச்சு. ஒருத்தவங்க அட்டன் பண்ணாங்க, அவங்களே நல்லா தான் பண்ணிட்டு வந்துச்சு.
ம் ம்
நிறையா ஊராக வந்திருக்கு. எல்லா பெரிய ஊருக்குமே போயிருக்குது.
பெரிய ஒரு போகாத கால் பதிக்காத இடம் இல்லை.
போகாதெல்லாம் எல்லா ஊருக்கும், சேலம் தம்மம்பட்டியிலேருந்து கூடமலையிலேருந்து அங்கிட்டு தஞ்சாவூர் மாதாக்கோட்டையிலேருந்து எல்லா ஊருமே போயிருக்குது.
சரி.
அரியலூர் மாவட்டம் தான் முக்கியமாக. ஒரு அரியலூர் மாவட்டத்துலேயே ஒரு 70-80 வாடி கலந்துருக்கும்.
ஆ ஆ
அதுதான் முக்கியமாக போகிற ஊர் அரியலூர் மாவட்டம் தான்.
அரியலூருக்கு தான் மெயினாக போகிறாரு.
ஆமாம், அங்கேயே கிடக்கும்.
வேடிக்கைன்னு போயிட்டாலே அங்கேயே கிடக்கும்.
மாடை கொண்டு போய் போட்டுருவாங்க. அவங்களே டோக்கனை வாங்கி அவங்களே அவுத்துக்குவாங்க மாட்டை.
சரிங்க.
இழந்த குடத்தில் இழந்த குடம் அவர் பேர் சுப்பிரமணி.
ஆ ஆ சூப்பர்.
அவர் தான் வச்சு இந்த மாட்டை அதிகம் ஓட்டுவார்.
ஆ அங்கே எல்லா இடத்துலையும் அவர் தான் அவர் தலைமையில் அவுக்கும்.
ஆமாம், அங்கிட்ட வைப்பார். அவர் தலைமையில் டோக்கன் வாங்கி கொடுத்து மாடு அங்கேயே கிடக்கும்.
ஆ
இந்த வேடிக்கை அவுக்கிற வரலையும்.
ம் ம் சரி.
அவுத்தோடனே வெளியே வந்து அவ ஒத்தாலே.
வேறு வெளியே வந்துச்சுன்னா தம்பி இருக்கான், தம்பியும் ஒத்தாலாக பிடிப்பான். அப்பா இருக்கார், அவரும் தனியாகவே, யாருமே மகத்தாலும் விடாது.
ம்
அவர் ஒருத்தர் மட்டும்தான் மாடு மதித்து விடும்.
சரி சரி. நம்ம மாடு பட்டியில் எப்படிண்ணா வரும்?
பட்டியில் எப்படின்னா அறுக்கிறப்ப பின்னாடி ரிவர்ஸில் வரும்.
ஆ
பின்னாடி வந்து அந்த தகரத்தில் இடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு நல்லா ஃபோர்ஸாக வந்து நல்லா தலையை சுழிச்சு நல்லா பாம்பு மாதிரி வளைச்சு வளைச்சு போகும்.
மாடு அவுக்கிறது முன்னாடி அந்த பேக்கில் அந்த டோரில் இடித்து.
ஆமாம், டோரில் இடித்து தான் மாடு வரும்.
ஆ ஆ
அடுத்த செகண்டுக்கு டோரில் இடிக்கும். டோரில் இடிச்ச உடனே கிளம்பிடும்.
டோரில் இடித்து தலையை போட்டு நல்லா
தலையை போட்டு நீங்கள் எப்படி நின்னாலுமே மாடு பிடிக்க முடியாது. நல்லா தலையை காட்டிச்சிடும்.
அதான் எங்கிட்ட அட்டன் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்துடும்.
ஆமாம், எங்கிட்ட அடிக்கிறாங்க, எங்கிட்ட கொஞ்சம் உடம்ப காட்டி நிற்கிறாங்களோ அந்த சைடு தலையை வச்சு அதுக்கப்புறம் நல்லா தலையை சுழிச்சு போகும்.
ஆ ஆ சரி சரி. இந்த மாடு இன்றைக்கி நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டால் நான் பெரிய மாடுன்னு சொன்னால் இந்த ஒரு மாடு, இந்த மாடு ஒன்று, அப்புறம் இன்னொரு மாடு.
இந்த மாடு ஒன்று அவர் அம்மாசின்னு சொல்லுவாங்க, அவர் போக்கிரி மாடு.
ஆ ஓகே.
அந்த மாடு வந்து இறந்துருச்சு. அந்த மாடு இதுதான் அண்ணன்.
ஆ ஆ
ஒரு நாளும் இந்தாண்டு இந்தாண்டு முட்டுனதில்லை. கைத்த கீழே அப்படியே அவுத்து விட்டோன்னா அது பாட்டு கூட ஆட்டுக்குட்டி மாதிரி வரும், ஆட்டுக்குட்டி மாதிரி போகும். ஆனால் ஒருத்தரை கூட கட்டுத்தரையில் இன்னைய வரலும் நானே தான் பொம்பளை தான் பிடிச்சி கட்டுறேன், போகிறேன் வரேன், குளிப்பாட்டுவேன், எல்லாமே செய்வேன். ஆனால் இன்ன வரலும் ஒரு நாள் கூட என்னை முட்டுனதும் இல்லை. அவங்கவுங்க சொல்லுவாங்க முட்டிடும், பயமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க என் காட்டில் வந்து பார்க்குறவங்களாம். ஒரு நாளுமே என் புள்ள மாதிரி இது மொதல் ஒரு ஆம்பளை பிள்ளை, இது ரெண்டாவது ஒரு ஆம்பளை பிள்ளையா வச்சுருக்கேன்.
அம்மா, நம்ம காளையை இன்ன வரைக்கும் பெரிய பெரிய ஆளுங்க பல லட்ச ரூபா வரைக்கும் மாடுங்களை விலை கேட்டு வந்திருக்காங்க. அது ஏம்மா கொடுக்காம இன்னும் வச்சிருக்கீங்க?
அது எங்களுக்கு விற்கிறதுக்கு மனசு வரல, அதனால வச்சிருக்கோம். என் பிள்ளையா இருந்தா இன்னொன்று இருந்தா ஒரு மொண்டி பிள்ளையா இருந்துச்சுன்னா வித்துருவேனா, அது இதுவும் என் புள்ள தான்.
ம் பெத்த புள்ள பெத்த புள்ள மாதிரி வளர்த்துட்டு இருக்கீங்க.
அதனால இதை
பெத்த புள்ளைய என்ன காசு கேட்டால் கொடுத்துருவோமா, அது மாதிரி வச்சு வளர்த்துட்டு இருக்கீங்கம்மா.
நீங்கள் பேட்டி எடுக்க வந்ததே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம பிள்ளைக்கு ஏதோ ஒன்றும் தெரியலையே, எப்படி பேட்டி எடுக்க வந்திருக்காங்களேன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி, நீங்கள் இப்போ இந்த நம்ம காளைக்கு இப்போ எவ்வளோ வயசுமா இருக்கும்?
எங்க பையன் வயசு, அவனுக்கு 19 வயசு நடக்கும்.
அது எத்தனை வயசுமா இருக்கும்? 19 வயசு ஆகுதுன்னு. சரி சரிங்கம்மா.
19 வயசு ஆகுது அவன் வயசு.
ஆ ஆ
அவன் பிறந்து 8 மாசம்.
ம் ம்
காலை சின்ன கண்ணுக்குட்டியா பால் குடிக்கிற கண்ணுக்குட்டியா பிடிச்சிட்டு வந்தான்.
பிடிச்சிருந்து அப்போலேருந்து இப்போ நம்ம கட்டுத்தரையில் தான் வளர்றாரு.
எங்கேயுமே விட்டதில்லை.
ஆ சரி சரிம்மா. இவர் நம்ம வீட்டில் இப்போ வீட்டை பொறுத்தளவுக்கு எல்லார்ட்டையும் நல்லா அமைதியாக இருப்பார், சாதுவாக இருப்பாருமா.
சாதுவா இருப்பார்.
ஆ, ஆனால் வேடிக்கைன்னு போனால் தான்.
ஆமாம், அவர் வேலையை காட்டுவார்.
ஆ.
அன்ன வரலும் அங்கேருந்து வேடிக்கையிலேருந்து வந்தாலும் கவுத்த கையில் கொடுத்தாருன்னா சாதுவாக தான் வரும்.
ம். சாதுவாக இப்போ ஆட்டோலேருந்து இறக்குனா அவங்க கைக்கு வந்து சாதுவாயிரும்.
ஆமாம், சாதுவாக தான் வரும், சாதுவாக தான் போகும். எங்கள் பையன், நானும், எங்கள் வீட்டுக்காரர் 3 பேருமே பிடிச்சோம்னா சாதுவாக தான் வரும்.
ம்.
மற்றபடி யார் பிடிச்சாலுமே சாதுவாக தான் போகும் ஒழிஞ்சு அந்த வேடிக்கையில் அந்த கும்பலை பார்த்தா மட்டும்தான் ஏதாவது பண்ண யோசிச்சுட்டு செய்யுமா, இல்லை அதுக்காக தெரியுமான்னு தெரியல.
ம். ஆ.
நம்ம வேடிக்கைக்கு வந்திருக்கோம், நம்மளை கொண்டு போய் விட போகிறாங்க அப்படின்ட்டு.
ம்.
அதே மாதிரி இங்கேருந்து போகும்போதே சூடை ஏற்றி சாமி கும்பிட்டு போறியாப்பா அப்படின்னா சவுண்டு 3 தடவை விட்ட பிறகு தான் மாட்டை உப்பார்.
ஆ ஆ.
சூடத்தை ஏற்றி கும்பிடுவேன், போறியா சாமி அப்படின்னா கத்தும், 3 கத்து கத்துன பிறகு தான் கழட்டுவார். இல்லைன்னா கட்டிட்டு போயிடுவார். அதுக்கு போக விருப்பம் இல்லையாட்டுக்குது அப்படின்ட்டு ஏற்ற மாட்டோம்.
நல்லா அன்னைக்கு உத்தரவு கொடுக்கலாம், மாடு ஏற்ற மாட்டீங்க. சரி சரிங்கம்மா.
சூடை ஏற்றி கும்பிடுவோம், கும்பிட்டவொடனே கத்த ஆரம்பிச்சிடும், 3 சவுண்டு விடும்.
சரி, அடிக்க ஆரம்பிச்சதுனால.
ஆமாம், சரி கிளம்புது அப்படின்னு கழட்டிட்டு போயிடுவார்.
ஆ.
அப்படி.
சரிங்கம்மா சரிங்கம்மா. இப்போ இந்த காளை இறந்தாலும் நம்ம பட்டியல வச்சு சாமி மாதிரி தான் கும்பிடணும்.
ஆமாம், எங்கள் மாமரத்துக்கு அடியிலே வச்சு நல்லபடியாகவே அது என்னென்ன செய்யணுமோ, அது உயிரோடு இருந்ததை விட அது இறந்த பிறகு என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செஞ்சு அப்படி வச்சிருக்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை.
ம். சாமி மாதிரி வச்சு கடைசி வரைக்கும் கும்பிடணும்.
எங்கள் காட்டிலே வச்சிருக்கணும்.
ஆ.
அது நிழல்லே இருக்கணும், எப்போ பார்த்தாலும் நிழல்லே இருக்கணும், வெயிலுக்கு போகக்கூடாது.
சரிங்க.
அதுக்கு தான் மாமரத்துக்கு அடியிலே வைக்கணும் அப்படின்றாரு வயக்காட்டிலே.
ம். சரி சரிங்கம்மா. ஆமாம், சத்து.
எனக்கு கால் வலி தான், எனக்கு அதுக்கு பிரச்சனையே கால் வலி தான், வேறு எதுவுமே இல்லை.
ம். ம். ம்.
இவ்வளோ காலமாக ஓடுனது, உலகம் மட்டும் போனது, அந்த வலியாக நம்மளால் நடந்து போகும்போதே வலிக்குதுங்கிறோம்.
ஆமாம் ஆமாம், கால்.
அது எவ்வளோ வேகத்தில் எத்தனை பேர் லட்சம் பேர் நிற்கிற இடத்துல ஓடி தானே ஆகணும்.
ம்.
ஆனால் ஒரு நாள் அடித்ததே இல்லை, இதை அவரும் அடித்ததில்லை, நானும் அடித்ததில்லை.
ம். ம். ஆ. ம்.
ஒரே ஒரு நாள் தூக்கிடுச்சின்னு வீட்டில் கொண்டாந்து, இனிமேல் நான் கட்டுத்தலே நிற்க வேணாம், உன்னை வித்துடுறேன், நீ எப்போ நான் அருணாக்குளத்தில் கொம்பு கொடுத்து தூக்குமே சும்மா சொல்கிறாரு, உன்னெல்லாம் அவர் விற்க மாட்டார், நீ சாகிற வரல இங்கே தான் நிற்ப, நீ உன்னை விற்க மாட்டாருடான்னு சொன்னோன்னே அவராக திருப்பி தொட்டி வச்சு நான் உன்னை விற்க மாட்டேன்டா தின்றானோன்னு அப்புறமா திணிச்சு 3 நாள் தீனியே எடுக்கல அதுக்கு.
ம். ஆ ஆ, விற்கிறேன்னு சொல்லவும். ம் ம், சரி.
அப்படி அவர் குரலை கண்டா எந்த திசையிலேருந்து தம்பி பெரியவனான்னுட்டா போதும், அப்படி ஒரு சவுண்டு விடும், பயங்கரமாக விடும். அவர் மாடு கட்டி இருக்கிற இடமே எங்கன்னு கேட்டால் இதே காட்டி கொடுத்துரும்.
ம். ம்.
நம்ம எங்கேயாவது குந்திருந்தா கூட தெரியாது. அப்படி குந்திருந்தோம்னா அந்த மாட்டை அவுத்துட்டு வந்து உக்காந்து சத்த படுத்து தூங்கணும்னா அவங்க காட்டில் இருந்தால் வேலை வச்சுக்கிட்டே இருப்பார்.
ம்.
நான் வந்து திட்டில் படுத்துக்குவாங்க. அதை விட்டுட்டு பெரியவனே எங்கே இருக்கிற அப்படின்னா இது சவுண்டு விடும்.
ம். ம்.
இது சவுண்டு விடும்போது எந்திரிச்சு குந்திக்குவேன்.
ஆ ஆ.
திட்டுவார், இங்கே வந்து தூங்கிட்டு இருக்கிறியா மாடு மேய்க்கிறேன்ற சாக்கில், அது பாட்டு மேய்த நீ பாட்டுக்கு வர வேண்டியதானே அப்படின்னு திட்டுவார். இது அப்படி காட்டி கொடுத்துரும் அடுத்தவங்களை.
ஆ ஆ. <laughs>
ரொம்ப நல்ல மாடு, இது மாதிரிலாம் கிடைக்காது. இதுக்கு மேலாம் எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பே கிடைக்காது.
ஆமாம் ஆமாம். அதே தான் அதே தான்.
இப்போல்லாம் ஒரு மாடு பிடிச்சிட்டு வந்தார், முட்டியாக அவரை நாசம் பண்ணிடுச்சு.
ம். ம். இதான் கடைசி சாமி மாதிரி.